உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி விருச்சக ராசி அன்பர்களுக்கு அடுத்த 108 நாட்களில் குரு பகவானால் ஏற்படக்கூடிய அதிசயங்கள், மாற்றங்களை பற்றி அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது என்ன சார் 108 நாட்களில் குரு பகவானால் ஏற்படக்கூடிய மாற்றம் உண்மையில் நடக்குமா சார் அப்படின்ற ஒரு யோசனை எல்லாருக்குமே வரும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் அடுத்த 108 நாட்களில் நல்ல கதியில், அதாவது நல்ல நிலையில் உங்கள் ராசியை பார்க்குறார். எப்போவுமே இந்த குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மையான்னு கேட்டால் உண்மை. ஏன்னா அந்த குருன்னு சொல்லக்கூடியது இயற்கை சுப கிரகம். அந்த சுப கிரகம் ஒரு ராசியை பார்க்கும்போது என்னன்னா சுபமான விஷயங்களை கொடுக்கும். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு நல்லவர் வராரு, இல்லை ஒரு நல்லவரை பார்க்குறீங்க, அவர் என்ன பண்ணுவார்? நல்லதை மட்டுமே உங்களுக்கு கொடுப்பார். ஒரு திருடனை பார்க்குறீங்க, அந்த திருடன் என்ன பண்ணுவார்? ஏன்னா அவரே தப்பான ஆள், அப்போ அந்த தப்பான விஷயங்களை தான் உங்கள் மைண்டில் போடுவார். அது மாதிரி இந்த குரு பகவான் இயற்கை சுபகிரகமானனால அவருடைய நல்ல பார்வை உங்கள் ராசிக்கு விடுறதுனால, அதிலும் முக்கியமாக வந்து குரு பகவானுடைய 7ஆம் இடத்து பார்வை ரொம்ப சிறப்பு. அவருடைய பார்வை 5, 7, 9ன்னு இருக்கு. அதில் 7 பார்வை சமசப்தம பார்வைன்னு சொல்லுவோம். ஏன்னா சந்திரனும் குருவை பார்க்கும், குருவும் சந்திரனை பார்க்கும். சமசப்தம பார்வை, ரெண்டு பேரும் ஈக்குவலாக பார்க்கக்கூடியது. இப்போ நிறைய நேரத்தில் என்ன ஆகும்னா, யாராவது ஒருத்தர் பேசிகிட்டு இருப்பாங்க, நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம். அது மாதிரி இல்லாமல் நீங்களும் அட்டென்டிவாக இருப்பீங்க, அவர் சொல்கிறத கேட்பீங்க, நீங்கள் சொல்கிறதையும் அவர் கேட்பார். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நேரம் அடுத்த 108 நாட்கள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால், வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுங்க. வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிறைய விருச்சக ராசி அன்பர்கள் இருக்கீங்க. இந்த விருச்சக ராசி அப்படின்னு சொன்னாவே ரொம்ப எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக இருக்க மாட்டீங்க, ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருப்பீங்க. அதனால் என்ன ஆகும்னா உங்களை பற்றி புரியாது, உங்களை பற்றி தெரியாது. அதனால் உங்களை யாரும் ரெஃபர்லாம் பண்ண மாட்டாங்க. நீங்களாக தட்டி தடுமாறி எங்கேயோ வேலை தேடினா தான் உண்டு, உங்கள் திறமையை காமிச்சு ஜெயிச்சாதான் உண்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சக ராசி என்பவர்கள் இந்த 108 நாட்களில் வேலை மாற்றம் உறுதியாக செய்யலாம். அந்த மாற்றம் நல்லபடியாக நடக்கும்.
நீங்கள் ஒரு இடத்துல அப்ளை பண்ணால் கூப்பிடுவாங்க, நீங்களும் இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அந்த வேலை கிடைக்கும் போது என்னன்னா உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கும். அந்த வேலை மன நிம்மதியை கொடுக்கும், மனசுக்கு பிடிச்ச வேலையாக இருக்கும். ஐயோ இல்லை சார் எங்கள் 5000 ரூபா சம்பளம் கம்மியாக தராங்க அப்படின்னு போக மாட்டீங்க. இல்லை சார் நல்லா பொசிஷன் இல்லை சார் அதனால் விட மாட்டீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடத்துல இந்த குரு பகவான் இருக்கார். அதனால் அதற்கான வேலைகளை செய்யலாம். அதே மாதிரி இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பணத்தை வாரி வழங்கக்கூடியவர், தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தனம் அப்படின்னா பணம். எல்லாருக்கும் தேவை என்ன? பணம் தான். விருச்சிக ராசி என்பது மட்டும் விதிவிலக்கா? கிடையாது சார். எனக்கும் அதான் சார் பிரச்சனை, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது சார். அப்போ அந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழிகளை யோசிங்க. கடந்த காலகட்டத்தெல்லாம் யோசிச்சு நடந்திருக்காது. ஆனால் இப்போ அடுத்த 108 நாட்களை நீங்கள் யோசித்து பயணம் பண்ணக்கூடிய பாதை உங்களுக்கு கடன் பிரச்சனைலேருந்து விடுதலையை கண்டிப்பாக கொடுக்கும். அது எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் சரி, லட்சமாக இருந்தாலும் சரி, கோடியாக இருந்தாலும் சரி, அதை நோக்கி அந்த கடன் தீர்வுக்கு வருவதை நோக்கி பயணம் செய்யக்கூடிய பாதை. சார் நான் வேற ஒருத்தர் பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் சார், அதை வாங்கினா அந்த பெரிய வட்டி கடன் அடைச்சிருவேன். அதை செய்யுங்க, அது கண்டிப்பாக நடக்கும். சார் தொழிலில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அது வந்தால் என் பிரச்சனை தீர்ந்துடும் சார், அது கண்டிப்பாக வரும். அதற்கான உழைப்பை போடுங்க. நிறைய பேருக்கு என்னென்னா விருச்சிக ராசி என்பது வாய்ப்பு கிடைக்கல. வாய்ப்பு கிடைச்சா நான் ஒரு வழி பண்ணிடுவேன் சார், ஜெயிச்சிருவேன் சார் வாழ்க்கையில். அந்த வாய்ப்புகளை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த 108 நாட்கள். வாய்ப்பு வரும், நீங்கள் யோசிக்கணும், அவ்வளோதான். என்னென்ன வழி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் உங்கள் கண் எதிர்க்க தெரியும். சார் எல்லாம் தெரியுது சார், ஆனால் தடை இருக்கு. தடையெல்லாம் இனிமே வராது. அடுத்த 108 நாள் நீங்கள் ஜெயிக்க தான் போறீங்க. நீங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கொட்டேஷன் கொடுத்துருப்பீங்க, எல்லாம் ஒரு ஆஃபர் கொடுத்துருப்பீங்க, கூப்பிட்றேன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு ஃபோன் அடிங்க, வேற எதுவுமே தேவையில்லை. ஃபோன் அடித்தவங்க உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். அப்போ கிடைச்சோன்னே என்ன ஆகும்? உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும், அதை கரெக்டாக பயன்படுத்துவீங்க. அதுலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைலேருந்து வெளில வருவீங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகளை இந்த குரு பகவான் கொடுப்பாரு. தொழிலில் முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அதை நோக்கி பயணம் பண்ணுங்க. முதல்ல என்னன்னா தேவையில்லாத செலவுகளை குறைக்கக்கூடிய நேரம். அதனால் ஆஃபீஸில் எங்கே தேவையில்லாத செலவாகுதுன்னு பாருங்க, அதை குறைங்க. தேவையில்லாத எந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு பாருங்க, அதெல்லாம் நிப்பாட்டுங்க. அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். ஏன்னா வாழ்க்கையில் நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்னன்னா, எது நம்மளுக்கு நடக்கலையோ அதை தான் திருப்பி திருப்பி செஞ்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இல்லாமல் எது நடக்குதோ அதை அதிகமாக கவனம் செலுத்துங்க. ஒரே வேலையை திருப்பி திருப்பி செஞ்சால் ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்கிறாங்க.
அந்த விஷயங்களை யோசிக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு அடுத்த 108 நாட்கள். ஒரு சேஞ்சு நீங்கள் பண்ணிடுங்க, உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் தான். அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. நிறைய பேருக்கு இடம் விற்கும், வீடு விற்கும், வராத பணம் வரும். ஒரு லோனே அப்ளை பண்ணால் கிடைக்கும், தெரிஞ்சவங்களுடைய பணம் கேட்டால் கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை இந்த விருச்சக ராசி என்பவர்கள் செய்யலாம். நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கீங்க, ஒரு லேண்ட் லே அவுட் போட்டிருக்கீங்க, ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, இல்லை ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்க, ஏதோ ஒன்று பண்ணுறீங்க ரியல் எஸ்டேட்டில். அது கமிஷன்லேருந்து கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து எது வேணா இருக்கட்டும், ப்ரொமோஷன்லேருந்து எது வேணா இருக்கட்டும், இந்த நேரத்தில் நீங்கள் சேல் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா விற்றுரும், அந்த இடம் விற்றுரும். அந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான விஷயங்கள், உங்களுக்கு ஏற்பட்ட தடங்கல்கள், அதனால் ஏற்பட்ட கடன், அதனால் ஏற்பட்ட அவமானம் எல்லாமே குறையும். அதற்கான முயற்சிகளை அந்த விருச்சிக ராசி என்பவர்கள் செய்யலாம். திருமணம் ஆகாதவர்கள் முக்கியமாக வந்து என்னென்னா, இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்கன்னா நிறைய யோசனை குழப்பிக்கிறீங்க. என் பொண்ணுக்கு அப்படி பார்க்கணும். நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குதுன்னா அது காரணம் அம்மா அப்பா தான். என் பையனுக்கு நல்ல பொண்ணாக பார்க்குறேன், என் பொண்ணுக்கு நல்ல பையனாக பார்க்குறேன் அப்படின்னு பார்த்து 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 கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் வேலையை செய்கிறவங்க அம்மா அப்பா தான். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், அம்மா அப்பா கெட்டவங்களா கிடையவே கிடையாது. அம்மா அப்பா நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நல்லது பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்ப நல்லதாக பார்க்கும்போது என்ன ஆகும், நல்லா இருக்கிற பையன் கூட கண்ணுக்கு தெரியாது. அப்போ அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை விருச்சக ராசி என்பதை சந்திச்சுட்டே வரீங்க. அதனால் கொஞ்சம் உங்கள் தகுதி இருந்த மாதிரி பாருங்க. அதற்கான முயற்சிகளை இப்போ செஞ்சீங்கன்னா உங்களுக்கு திருமண யோகம் உறுதியாக உண்டு. நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு எப்பவுமே ஏற்படும். ஏன்னா விருச்சக ராசியில சந்திரன் நீச்சம். உங்களுடைய தவறான எண்ணங்கள் கூட ஒரு குடும்ப வாழ்க்கையை பிரிச்சிரும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தேவையில்லாமல் ஒரு சந்தேக குணம், சந்தேக பிரச்சனை இதெல்லாம் வரும். நிறைய பேருக்கு என்னன்னா ரொம்ப பொசசிவ்னஸ்னால பிரச்சனை நிறைய வரும். ரொம்ப அன்பாக இருப்பீங்க கணவர் மேலே, ரொம்ப மனைவி மேலே ரொம்ப அன்பாக இருப்பீங்க, அதுவே பிரச்சனையை கொடுத்துரும். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு குறை சொல்கிறது, ஏதாவது பிரச்சனை பண்ணுறது, இது மாதிரி நடந்தனால பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலைலாம் சில பேருக்கு நடந்திருக்கும். முக்கியமாக அம்மாக்காக வாழ்க்கையை தொலைத்த விருச்சகராசி என்பது நிறைய பேர் இருக்கீங்க. எங்கள் அம்மா தான் சார் எனக்கு முக்கியம், எங்கள் அம்மாவை என் மனைவி பேசிட்டாங்க, வீட்டுக்கார் பேசிட்டாங்க, எங்கள் அம்மாவால் பிரச்சனை, இது மாதிரி நிறைய பேர் இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க சேர்ந்து வாழக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை விருச்சகராசி என்பது செய்யலாம். பேசுங்க, கண்டிப்பாக மனம் மாற்றம் ஏற்படும், உறுதியாக நடக்கும். மாறி இடம் மாறி இருப்போம் அப்படின்னு பேசுங்க. கண்டிப்பாக இடம் மாற்றத்துடன் நீங்கள் போய் பேசுனீங்க அப்படின்னா ஜெயிச்சிருவீங்க. திருமண உறவுகளை புதுப்பிக்கலாம். இல்லை சார் கோர்ட்டு கேஸ்லாம் போயிட்டுருக்கு சார், அதுலேருந்து எப்போ சார் விடுதலை ஆகும், அதெல்லாம் விடுதலை ஆகும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் அதுலேருந்து வெளில வரக்கூடிய நேரம்.
உறவு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு நிவர்த்தி கிடைக்கும். அது சண்டையாக இருந்தால் கூட அது சந்தோஷமாக பேசக்கூடிய நேரம். பூர்வீக சொத்து மெயினாக வரும், அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. பூர்வீகத்தில் ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் வாங்கலாம், அதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது மாதிரி பலவிதமான நன்மைகளை இந்த சுபகிரகம் சொல்லக்கூடிய குரு பகவான் அடுத்த 108 நாட்களில் வாரி வழங்க போகிறார். நீங்கள் உங்களுடைய முயற்சி இருந்தது அப்படின்னா நான் சொன்னது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதற்கான முயற்சிகளை இந்த விருச்சக ராசி என்பவர்கள் செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்திலும் குருவுடைய பார்வை இருக்குது, குரு தசை நடக்குது, குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கார் அப்படின்னா நல்ல பலன் நடக்கும். குரு உங்களுக்கு அசுப இடத்துல இருக்காருன்னா ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்துக்குங்க. அதே மாதிரி முக்கியமான பிரச்சனை இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரம் வழிபாடுக்கான நேரம், இந்த நேரம் நீங்கள் ஒரு ஜோசியரை பார்க்கறதுக்கான நேரம். பார்த்து உங்களுடைய பிரச்சனை என்ன, எந்த தெய்வ வழிபாடு பண்ணலாம், எதை நோக்கி நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்கே தப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சிக்கக்கூடிய நேரம். அதெல்லாம் நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்க ஜோசியர் நல்ல ஜோசியராக பார்த்து தெரிஞ்சிக்கக்கூடிய நேரம், அதையும் செய்யலாம். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். ஜாதகம் நோட்டு புத்தகத்தில் எழுதுகிற மாதிரி PDFல 51 பக்கம் கொஞ்சம் டீட்டெயில்ஸ், அதில் கொஞ்சம் நிறைய டீட்டெயில்ஸ் வரும். அந்த டீட்டெயில்ஸ் வெறும் 500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பும் நடக்குது. வயது வரம்பு கிடையாது, ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.